ஸ்ரீ குருபியோ நமக. தொண்டரடிப்பொடியாழ்வார் அருளிச் செய்த திருப்பள்ளியெழுச்சி. தமேவ மத்வா பரவாசுதேவம் ரங்கேஷயம் ராஜவதர்ஹணீயம் ப்ராபோதகீம் யோ கிருதசூக்திமாலாம் பக்தாங்க்ரிரேணும் பகவந்தமீடே. மண்டங்குடி என்பர் மாமறையோர் மன்னிய சீர் தொண்டரடிப்பொடி தொன்னகரம் வண்டு திணர்த்த வயல் தென்னரங்கத்தம்மானை பள்ளியுணர்த்தும் பிரான் உதித்த ஊர். கதிரவன் குணதிசை சிகரம் வந்தணைந்தான் கனவிருள் அகன்றது காலையம் பொழுதாய், மதுவிருந் தொழுகின மாமலரெல்லாம் வானவர் அரசர்கள் வந்துவந் தீண்டி, எதிர்திசை நிறைந்தனர் இவரொடும் புகுந்த இருங்களிற் றீட்டமும் பிடியொடு முரசும் அதிர்தலில் அலைகடல் போன்றுளதெங்கும் அரங்கத்தெம்மா பள்ளி எழுந்தருளாயே. கதிரவன் குணதிசை சிகரம் வந்தணைந்தான் கனவிருள் அகன்றது காலையம் பொழுதாய், மதுவிருந் தொழுகின மாமலரெல்லாம் வானவர் அரசர்கள் வந்துவந் தீண்டி, எதிர்திசை நிறைந்தனர் இவரொடும் புகுந்த இருங்களிற் றீட்டமும் பிடியொடு முரசும் அதிர்தலில் அலைகடல் போன்றுளதெங்கும் அரங்கத்தெம்மா பள்ளி எழுந்தருளாயே. கொழுங்கொடி முல்லையின் கொழுமலரணவி கூர்ந்தது குணதிசை மாருதம் இதுவோ, எழுந்தன மலரணைப் பள்ளிகொள் அன்னம் ஈன்பனி நனைந்த தமிருஞ் சிறகுதறி, விழுங்கிய முதலையின் பிலம்புரை பேழ்வாய் வெள்ளையிரு ரவதன் விடத்தினுக் கணுங்கி, அழுங்கிய ஆனையின் அருந்துயர் கெடுத்த அரங்கத்தெம்மா பள்ளி எழுந்தருளாயே. சுடரொளி பரந்தன சூழ்திசை எல்லாம் துன்னிய தாரகை மின்னொளி சுருங்கி, படரொளி பசுத்தனன் பனிமதி இவனோ பாயிருள் அகன்றது பைம்பொழிற் கமுகின் மடலிடைக் கீரிவண் பாளைகள் நாற வைகறை கூர்ந்தது மாருதம் இதுவோ, அடலொளி திகழ்தரு திகிரியந் தடக்கை அரங்கத்தெம்மா பள்ளி எழுந்தருளாயே. மேட்டிள மேதிகள் தலைவிடு மாயர்கள் வேங்குழலோசையும் விடைமணிக் குரலும் ஈட்டிய இசைதிசை பரந்தன வயலுள் இரிந்தன சுரும்பினம் இலங்கையர் குலத்தை வாட்டிய வரிசிலை வானவரேரே. மாமுனி வேள்வியைக் காத்து அவபிரதம் ஆட்டிய அடுதிறல் அயோத்தியம் அரசே அரங்கத்தெம்மா பள்ளி எழுந்தருளாயே. புலம்பின புட்கலம் பூம்பொழில்களின்வாய் போயிற்றுக் கங்குல் புகுந்தது புலரி கலந்தது குணதிசை கனைகடல் அரவம் களிவண்டு மிழற்றிய கலம்பகம் புனைந்த அலங்கலந் தொடையல் கொண்டடியிணை பணிவான் அமரர்கள் புகுந்தனராதலில் அம்மா இலங்கையர் கோன் வழிபாடு செய் கோயில் எம்பெருமான் பள்ளி எழுந்தருளாயே. இரவியர் மணிநெடுந் தேரொடும் இவரோ இறையவர் 11 விடையரும் இவரோ மருவிய மயிலினன் அருமுகன் இவனோ மருதரும் வசுக்களும் வந்துவந் தீண்டி, புரவியோ டாடலும் பாடலும் தேரும் குமரதண்டம் புகுந்தீண்டிய வெள்ளம், அருவரை அனையனின் கோயில் முன் இவரோ அரங்கத்தெம்மா பள்ளி எழுந்தருளாயே. அந்தரத் தமரர்கள் கூட்டங்கள் இவையோ அருந்தவ முனிவரும் மருதரும் இவரோ, இந்திரன் ஆணையும் தானும் வந்திவனோ எம்பெருமான் உன் கோயிலின் வாசல், சுந்தரர் நெருக்கவிச் சாதரர் நூக்க இயக்கரும் மயங்கினர் திருவடி தொழுவான், அந்தரம் பாரிடமில்லை மற்றிதுவோ அரங்கத்தெம்மா பள்ளி எழுந்தருளாயே. வம்பவிழ் வானவர் வாயுரை வழங்க மாநிதி கபிலையொண் கண்ணாடி முதலா, எம்பெருமான் படிமக்கலம் காண்டற்கு ஏற்பன வாயின கொண்டுநன் முனிவர், தும்புரு நாரதர் புகுந்தனர் இவரோ தோன்றினன் இரவியும் துலங்கொளி பரப்பி, அம்பர தலத்தில் நின்றகல்கின்றதிருள்போய் அரங்கத்தெம்மா பள்ளி எழுந்தருளாயே. ஏதமில் தண்ணுமை எக்கம் மத்தளி யாழ்குழல் முழவுமோ டிசைதிசை கெழுமி, கீதங்கள் பாடினர் கின்னரர் கெருடர்கள் கந்தருவருமிவர் கங்குலுளெல்லாம், மாதவர் வானவர் சாரணர் இயக்கர் சித்தரும் மயங்கினர் திருவடி தொழுவான், ஆதலில் அவர்க்கு நாளொழுக்கம் அருள அரங்கத்தெம்மா பள்ளி எழுந்தருளாயே. கடிமலர்க் கமலங்கள் மலர்ந்தன இவையோ கதிரவன் கனைகடல் முளைத்தனன் இவனோ, துடியிடையார் சுரிகுழல் பிழிந்துதறி துகிலுடுத் தேறினர் சூழ்புனலரங்கா, தொடையத்த துளவமும் கூடையும் பொலிந்து தோன்றியதோள் தொண்டரடிப்பொடியென்னும் அடியனை, அளியனென்றருளியுன் அடியார்க்கு ஆட்படுத்தாய் பள்ளி எழுந்தருளாயே. கடிமலர்க் கமலங்கள் மலர்ந்தன இவையோ கதிரவன் கனைகடல் முளைத்தனன் இவனோ, துடியிடையார் சுரிகுழல் பிழிந்துதறி துகிலுடுத் தேறினர் சூழ்புனலரங்கா, தொடையத்த துளவமும் கூடையும் பொலிந்து தோன்றியதோள் தொண்டரடிப்பொடியென்னும் அடியனை, அளியனென்றருளியுன் அடியார்க்கு ஆட்படுத்தாய் பள்ளி எழுந்தருளாயே. தொண்டரடிப்பொடியாழ்வார் திருவடிகளே சரணம்.